சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் வெளியான நாள். ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் தயாரிப்பில் Nilesh Krishnaa இயக்கத்தில் nayanthara நடிப்பில் உருவான annapoorani மற்றும் ramkumar balakrishnan இயக்கத்தில் harish kalyan, ms bhaskaரின் அபார நடிப்பில் உருவான parking என இதே நாளில் கடந்த ஆண்டு வெளியாகி அனைவரையும் கவர்ந்தது. அனைத்து படக்குழுவினரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. உதித் நாராயண் பிறந்த நாள். இந்திய பின்னணி பாடகர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஒடியா, நேபாளி, போஜ்புரி, பெங்காலி உள்பட பல்வேறு மொழிகள் இவரது குரலால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. 4 தேசிய விருதுகள், 5 film fare விருதுகள் என 3 தசாப்தங்களாக விருது பெற்று வரும் இந்திய பாடகரும் இவரே. இவருடைய குரலும் வித்தியாசமான தமிழ் உச்சரிப்பும் ஸ்டைலும் இவர் குரலின் மேல் நம் மனம் ஈர்க்கப்பட்டது பெருமையே. drums sivamani பிறந்த நாள். தபேலா என்றால் jagir hussian நினைவிற்கு வருவது போல drums என்றால் அது sivamani அவர்கள்தான். அழியும் நிலையில் இருக்கும் கஞ்சிரா, உடுக்கை போன்ற இசைக்கருவிகளின் புத்தாக்கம் இவர். அரிமா நம்பி, கணிதன் போன்ற திரைப்படத்தின் இசையமைப்பாளர். புதிய புதிய சப்தங்களின் தாளம் இவர். கலைமாமணி பத்மஸ்ரீ sivamani அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. தேதி சொல்லும் செய்தி.